குருவே சரணம். நம்ம உடம்புல எழுபத்தி ரெண்டு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சத்து பத்தாயிரத்தி இரநூறு நாடிகள் ஓடுகுது. அதுல ரொம்ப பிரதானமாக எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளை பத்தி சித்தர்கள் சொல்றாங்க. அதுல ரொம்ப முக்கியமா தச நாடிகள் அப்படின்னு சொல்லிட்டு பத்து நாடிகளை முன்னிலைப்படுத்துறாங்க. அதுல ரொம்ப பிரதானமா இடகலை, பிங்கலை, சுழுமுனைன்னு மூணு நாடிகளை பிரதானப்படுத்துறாங்க. சரி, நாடிகள்னா என்ன? நாடிகளோட வேலை என்ன? ஏன் அதுக்கு நாடிகள்னு பேர் வந்துச்சு? அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல நாடிகள்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு ஏன் அந்த பேர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு. இந்த கூலி வேலை பார்க்குறவங்கள கூலி வேலை பார்க்குறவங்கள என்ன சொல்லுவாங்க? கூலி அப்படிம்பாங்க. ஒரு பத்து பேர் சேர்ந்துருந்தா அங்கே கூலிகள்லாம் அங்கே உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏவன ஒன்று இன்னொருத்தரை போய் அடிக்கிறவங்களுக்கு பேர் அடியாள் அப்படிம்பாங்க. அந்த அடிக்கிற ஆளுக்கு பேர் அடி ஆள். அது மாதிரி இன்னும் நாலஞ்சு பேர் இருந்தாங்கன்னா அடி ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதை செய்கிறவங்க அடி ஆட்கள். அவர் ஒருத்தர் ஏவுறாருன்னா அதை கேட்குறவங்களுக்கு அடினா அடிமைன்னு கூட சொல்லலாம். அந்த அடிமையாக இருக்கக்கூடிய ஆட்கள் அடி ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதே மாதிரி நாடிகள்னா ஒருத்தருக்கு பேர் வந்து நாடி. இவர் யாருங்க? இவர் தாங்க நாடி அப்படின்னா என்ன அர்த்தம்னா எந்த இடத்தையாவது நாடி போறவர்னு அர்த்தம். நாடுதல் அப்படின்னு அர்த்தம். அதைத்தான் நாடி அப்படின்னு சொல்றது. நாடுதல்னா ஒரு அர்த்தம், நாடினா அந்த வேலையை செய்கிறவர்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? சில படங்கள் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, புலவரே என்னை நாடி வந்ததன் நோக்கம் என்ன? நாடி அதை தேடி போறது. நாடி போறதுன்னா தேடி போறது. இங்க நாடிகளோட வேலை என்னன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்தை நாடி போகிறது அப்படின்னு அர்த்தம். நல்லா கவனமா கேட்கணும். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்தை நோக்கி நாடி போகுதுன்னு அர்த்தம், தேடி போகுதுன்னு அர்த்தம். ஏன் அதுக்கு அப்படி பேர் வச்சாங்கன்னா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அது ஏன் போகணும் அப்படின்னா, இந்த ஒரு இடம் ஒரு குறிப்பிட்ட எனர்ஜியை வச்சிருக்குது. அந்த இன்னொரு இடம் இதுல இருந்து வரக்கூடிய எனர்ஜிக்காக காத்துக்கிட்டு இருக்குது. நல்லா கவனிக்கணும். இந்த இடத்துல எனர்ஜி இருக்குது, இந்த இடம் எனர்ஜிக்காக காத்துக்கிட்டு இருக்குது. இதை ரெண்டையும் கனெக்ட் பண்றதுக்கு ஒன்று வேணும் இல்லையா? அதுக்கு பேர் தான் நாடின்னு பேர் வச்சாங்க. நாடினா நரம்புகளுடைய இன்னொரு வெர்ஷன். நரம்பை கண்ணுல பார்க்க முடியும், நாடியை கண்ணுல பார்க்க முடியாது. இவ்வளவுதான். இப்போ இந்த இடத்துக்கு எனர்ஜி வேணும், அதுக்கு தேவையான எனர்ஜி இங்க இருக்கு. இந்த இடத்துக்கு தேவையான எனர்ஜியை இந்த இடத்துக்கு எப்ப தேவையோ அப்போ இந்த இடத்துக்கு எவ்வளவு எனர்ஜியை கொண்டு போகணுமோ இதை கரெக்டா புத்திசாலித்தனமா கொண்டு போறதுக்கு பேர் தான் நாடின்னு பேர்.
இந்த இடத்துக்கு எனர்ஜி வேணும், எப்ப வேணும்னு தெரிஞ்சுக்கிட்டு, எவ்வளவு வேணும்னு தெரிஞ்சுக்கிட்டு, வேண்டிய எனர்ஜியை கொண்டு போற ஒரு வழித்தடத்திற்கு பேர் நாடின்னு பேர். நல்லா கவனிச்சு பாருங்களேன். கோபம் வர வேண்டிய இடத்துல கோபம் வரணும், அன்பு காட்ட வேண்டிய இடத்துல அன்பை காட்டணும், சிரிக்க வேண்டிய இடத்துல சிரிக்கணும், நல்ல அழகா பேச வேண்டிய இடத்துல பேசணும், திறமையை காட்ட வேண்டிய இடத்துல காட்டணும். அந்த வார்த்தையெல்லாம் கவனிங்க, காட்ட வேண்டிய இடத்துல, காட்ட வேண்டிய இடத்துல. ஆனா அந்த இடத்துல நம்ம அதை செய்ய மாட்டோம். அப்ப சொல்லுவாங்க சில பேர், எங்க பேசணுமோ அங்க பேசாத, எங்க சொல்லணுமோ அங்க சொல்லாம விட்டுரு, ஆமா இப்ப வந்து என்கிட்ட கோவப்படு அப்படின்லாம் சொல்ல வேண்டிய அர்த்தம் என்னன்னா, அது வர வேண்டிய இடத்துல வர வேண்டிய நேரத்துல வர வேண்டிய அளவுல வரலைன்னு அர்த்தம். அப்ப இன்னொரு இடத்துல சொல்லுவாங்க, இதுக்கு இவ்வளவு ஏன் கோவப்படுற, இதுக்கு இவ்வளவு கோபம் தேவையா, அப்ப இந்த இடத்துல இவ்வளவு கோபம் தேவையில்லை, இதெல்லாம் ஓவரு, ஓவரா போய் கொஞ்சம் குழாவிக்கிட்டு இருக்கு, இது எங்க போய் முடிய போதோ, அப்ப அந்த இடத்துல இவ்வளவு அன்பு தேவையில்லை. இது எல்லாத்தையுமே நாம ச சரளமா ஒரு பேச்சு வழக்குல பயன்பாட்டுல வச்சிருக்கிறோம். அப்போ ஒண்ணு வெளியில வரணும்னா எப்ப வரணும், எவ்வளவு வரணுங்கிறதுக்கு ஒரு கணக்கு இருக்குது. அதுக்கு தேவையான இடத்துல இருந்து தேவைப்படுற இடத்துக்கு போகும்போது முதல்ல எப்ப தேவைப்படும்னு தெரியணும், எவ்வளவு தேவைப்படும்னு தெரியணும். இதெல்லாம் தெரிஞ்சு அதை கொண்டு போறதுக்கு ஒரு வழித்தடம், அதுக்கு பேர் நாடி. இப்போ ஒரு உதாரணம், ஒரு ஒரு ஆதாரங்களையும் மையமா வச்சு, மூலாதாரத்தை மையமா வச்சு, இப்ப சுவாதிஷ்டானத்தை மையமா வச்சு, மணிப்பூரக மையமா வச்சு, இந்த உடம்புல இருந்து உடம்போட பல பாகங்களுக்கு நாடிகள் வந்து ஒரு மரத்தினுடைய வேரை போல வெளியில போகுது. மூலாதாரம் அப்படின்னா அங்கிருந்து ஒரு ஆறாயிரம் நாடிகள் வந்து உடம்போட அனைத்து பகுதிகளுக்கும் போகுது. நாடினா இன்னொரு அர்த்தம் இருக்கு, குணம்னு ஒரு அர்த்தம் இருக்குது. நாம சிரிக்கிறது நம்முடைய குணம், கோபப்படுறது நம்முடைய குணம், ஆசைப்படுறது நம்முடைய குணம், ஆஹ் வீரமா இருக்கிறது நம்முடைய குணம், தூக்கு தூங்குறது நம்முடைய குணம், கொட்டாய் விடுறது நம்முடைய குணம். இப்படி குணங்கள்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அப்ப இப்படியெல்லாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு குணங்களுக்கு முன்னால ஒரு நாடி காரணமா இருக்குன்னு அர்த்தம். ஒரு உதாரணம், உள்ளுக்குள்ளார இருக்கிற உறுப்புகள் எல்லாம் வேலை செய்து களைப்படைந்து ஓய்வெடுக்கணும்னு நினைக்குது. அப்போ எனக்கு கொட்டாவிங்கிற குணம் வேலை செய்யல, கொட்டாவியை வெளிப்படுத்த வெளிப்படுத்தக்கூடிய நாடி வேலை செய்யல. அப்ப என்ன ஆயிரும், எனக்கு உள்ள இருக்கிற உறுப்புகள் தன்னுடைய இயல்பை இழந்து ஓய்வுக்காக தயாரா இருக்குங்கிறது தெரியாமலே வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும். அப்ப என்ன ஆகும், இந்த சிஸ்டம் சீக்கிரமா பழுதடையும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. அப்ப எந்த நேரத்தில் அந்த கொட்டாவிங்கிற குணம் வெளிப்படணுமோ அந்த நேரத்தில் வெளிப்பட்டா தான் உள்ள இருக்கிற உறுப்புகளுக்கு ரீசெட் ஆகிறதுக்கு நாம டைம் கொடுக்க முடியும். அப்ப கொட்டாவியை வெளிப்படுத்தக்கூடிய நாடி ஆரோக்கியமா அலர்ட்டா இருந்தா தான் வர வேண்டிய நேரத்துல கொட்டாவி கூட வெளிப்படும்.
எந்த நேரத்தில் என்னுடைய நினைவாற்றல் வெளிப்படணுமோ, ஒருத்தரை பார்க்குறோம், பார்த்த உடனே உங்களை பார்த்ததான் ஞாபகமே இல்லையே, அந்த நேரத்தில் என்னுடைய நினைவாற்றல் சரியாக வெளிப்படணும். நினைவாற்றல்ங்கிற குணத்துக்கு சொந்தமான நாடி சரியாக வெளிப்பட்டாதான் ஹலோ வாங்க உங்களை அங்கே பார்த்தது தானே அப்படின்னு சொல்ல முடியும். அதுக்கு சரஸ்வதிங்கிற ஒரு நாடி துணையா இருந்தா தான் நினைவாற்றல் எனக்கு பெருகி நிற்கும். நல்லா பாருங்க, ஒரு நாடினா எவ்வளவு தெரிஞ்சிக்க வேண்டியதுக்கு பாருங்க. இடது பக்கமாக ஒன்றா சந்திர நாடி, வலது பக்கமாக ஒன்றா சூரிய நாடி, நடுப்புறம் ஒன்றா அக்னி நாடி. இடது பக்கமாக ஓடும்போது மனம் சம்பந்தப்பட்ட நீண்ட நெடு நாட்கள் எனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கேட்கறதுக்கு அந்த நாடி ஆரோக்கியமாக இருக்கணும். வலது பக்கமாக ஓடுறது என்னுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நிரந்தரமாக எனக்கு இருந்துடக்கூடாது, இதெல்லாம் என்னை விட்டு விலகி போகணும் அப்படிங்கிற விஷயங்களுக்கு சில விஷயங்களை எனக்கு முற்றுப்புள்ளி ஆகணும், சில விஷயங்களுக்கு நான் எண்டு தெரிஞ்சுக்கணும், ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கணும், அதுக்கான அந்த காலக்கெடுவுக்குள்ளே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயம். இப்படி ஒவ்வொரு நாடிகளுக்கும் ஒரு யதார்த்தமான குணம் உண்டு. அந்த நாடிகள் செயல்படுறதுக்கும் அந்த நாடிகள் தன்னுடைய தன்மையை வெளிப்படுத்துறதுக்கும் ஒரு ஒரு ரகசியமே இருக்குது. அந்த நாடிகளை நாம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அந்த நாடிகள் குணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு உதாரணம் தான் சொல்றேனே, மணிப்பூரகத்திலிருந்து புறப்படக்கூடிய எத்தனையோ நாடிகள்ல ருத்ர நாடின்னு ஒன்று இருக்கு, சரஸ்வதி நாடின்னு ஒன்று இருக்கு. பிரதானமான நாடிகளாக நூறு நாடிகளை சொல்றாங்க மணிப்பூரக சக்கரத்திலிருந்து. எனக்கு பணத்து மேல மோகம், பணத்து மேல ஆர்வம், செல்வ செழிப்பு மேல ஆர்வம் இல்லாம இருக்குன்னா மணிப்பூரகத்திலிருந்து புறப்பட்ட ஏதோ ஒரு நாடி குற்றமாக இருக்குதுன்னு அர்த்தம். லக்ஷ்மி நாடின்னு வச்சுக்கோங்க. அந்த லக்ஷ்மிங்கிற நாடி குற்றக்கேடாக இருக்குன்னு அர்த்தம். அப்ப என்ன அர்த்தம்? குற்றத்தோட இருக்குது அப்படின்னா எனக்கு பணத்து மேல ஈடுபாடு இல்லை, பணத்து மேல பணம் வேணும்னு ஆசை இருந்தா கூட அதை அனுபவிக்கணுங்கிற இடத்துல தவறு பண்றேன் அப்படிங்கிற மாதிரி எடுக்கப்படும். அப்போ மணிப்பூரகத்திலிருந்து புறப்படக்கூடிய அந்த லக்ஷ்மி நாடி தன்னுடைய இயல்பு குணம் மாறாமல் தன்னுடைய வேலையை செய்ய வேண்டிய நேரத்துல பணம் வேணும்னு நினைக்க வேண்டிய நேரத்தில் நினைக்கணும். பணம் கிடைக்கிற பணத்தை நம்ம பயன்படுத்த வேண்டிய நேரத்துல அந்த நாடி சரியா வேலை செய்யணும். செஞ்சா பணத்தை நீங்க வாழ்க்கையில எப்பவுமே ஈர்க்கக்கூடிய காந்தமா மாறுவீங்கன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இப்படி ஒவ்வொரு நாடிகளும் சரியான நேரத்தில் எங்கிருந்து சக்தியை எடுக்க வேண்டுமோ அதை எடுத்து, சரியான அளவில் எடுத்து, சரியான நேரத்தில் எடுத்து, சரியான இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்தா அவங்க வாழ்க்கை எப்பயுமே சந்தோஷமா முழு நிறைவா இருக்கும். அதனால தான் எழுபத்தி ஈராயிரம் நாடிகளையும் ஆரோக்கியமா வச்சுக்கணும். அதுல தச நாடிகளையாவது எல்லோரும் ஆரோக்கியமா வச்சுக்கணும்னு சொல்லிட்டு சித்தர்கள் ஆரம்பத்திலேருந்தே நாடிகள் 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 ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நாடி செல்பவைகள், அவைகள் ஆரோக்கியமாக இருக்கணும்.
நீங்கள் தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்கணும், சிரிக்க வேண்டிய நேரத்தில் சிரிக்கணும், கோபப்பட வேண்டிய நேரத்தில் கோபப்படணும், பசிக்கிற நேரத்தில் பசிக்கணும், ஜீரணமாகிற நேரத்தில் ஜீரணமாகணும், அன்பை காட்டுற நேரத்தில் அன்பை காட்டணும், அரவணைக்கிற நேரத்தில் அரவணைக்கணும், கொட்டாய் விடுற நேரத்தில் கொட்டாய் விடணும், சிமிட்ட வேண்டிய நேரத்தில் இமைகள் சிமிட்டணும். தூசி நேராக கண்ணுக்கிட்ட வருது, இமை சிமிட்டாமல் இப்படியே முழிச்ச வாக்கில் இருந்தால் நேராக அடித்து கண்ணு கெட்டு போயிடும். சிமிட்ட வேண்டிய நேரத்தில் கண்கள் சிமிட்டணும், மூச்சை இழுக்க வேண்டிய நேரத்தில் இழுக்கணும், பெருமூச்சை விட வேண்டிய நேரத்தில் பெருமூச்சை விடணும். எல்லாமே நாடிகளினுடைய ஆரோக்கியம். அந்தந்த தேவைகளை தேவைப்படக்கூடிய நேரத்தில் தேவைப்படக்கூடிய அளவில் கொண்டு வந்து சேர்க்கிற அந்த நாடிகள் சரியா இல்லைன்னா கிடைக்க வேண்டியது கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்காமலேயே போய்கிட்டு இருக்கும் வாழ்க்கையில். அது நன்மையாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், இன்னும் என்னென்ன பெயர்கள்லாம் சொல்றீங்களோ அத்தனையும் இருக்கலாம். அப்போ இந்த நாடிகள்ங்கிறது எப்பயுமே எப்படி இருக்கணும்னா சுத்தமாக ஆரோக்கியமாக இருந்தணும். இருந்துச்சுன்னா மட்டும்தான் எனக்கு நான் என் வாழ்க்கையில் எதெல்லாம் சரியான நேரத்தில் சரியான அளவீடுகளில் கிடைக்கணும்னு நினைக்கிறேனோ அத்தனையும் கிடைக்கும். ஒரு ஆச்சரியம் என்னன்னா, எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியை தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நாம சித்தரோ மேதையோ கிடையாது. இருப்பினும் குரு bogar பெருமானுடைய ஆசீர்வாதத்தால் நம்ம bogar சித்தாந்த சபை இன்னும் ஆச்சரியப்பட்டு சொல்லணும்னா கொஞ்சம் கௌரவமா கொஞ்சம் கர்வமா சொல்லணுமா இருந்தா நாடிகளை ஸ்டிமுலேட் பண்றதுக்கான டெக்னிக்கை நம்ம சபை பேசுது. அதுல குறிப்பா சரஸ்வதி நாடி, பைரவ நாடி, ருத்ர நாடி, கமல நாடி, லக்ஷ்மி நாடி, குபேர நாடி, சிவ நாடி, இந்த மாதிரி சில அரிய அரிதான நாடிகளும் அந்த நாடிகளோட குணங்களும் அந்த நாடிகள் குணமாக செயல்படக்கூடிய விதமும் அந்த நாடிகளை ஸ்டிமுலேட் பண்றதுக்கான ரகசியங்களையும் நம்ம சபை பேசுது. என்ன காரணம்னா, அந்த நாடிகளை ஸ்டிமுலேட் பண்றதுக்குன்னு ரொம்ப சாதாரணமாக சில டெக்னிக்கே இருக்குது. அது நம்ம வாழ்க்கையோட பின்னி பிணைஞ்சு வேற கிடக்குது. அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாடியோட தன்மையை மாற்றும் பொழுது என்னன்னா, அந்த தா அந்த நாடி வலிமை அடையும் பொழுது அந்த நாடி சம்பந்தப்பட்ட அற்புதமான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்மளால தெரிஞ்சிக்க முடியுது. அந்த நாடி என்ன பண்ணுது, அதனுடைய ஒரிஜினல் குவாலிட்டியை வெளிப்படுத்தும் போது நம்ம அபரிவிதமாக, ஒரு உதாரணம் சரஸ்வதி நாடி. இந்த சரஸ்வதி நாடி அபரிவிதமான ஆற்றலுடன் செயல்படுது அப்படின்னா நினைவாற்றல் பெருகும். இதே மண்ணில் ஒரு புஸ்தகத்தை படித்து அட்டை டு அட்டை அப்படியே பேசுகிறவங்களும் இருக்காங்க. புஸ்தகத்தை படிச்சுட்டு வந்து கொஞ்ச நேரத்திலே அந்த ரெண்டாவது பக்கத்தில் என்ன இருக்குன்னு தெரியாதவங்களும் இருக்காங்க. என்ன காரணம்? சரஸ்வதி நாடியினுடைய வலிமை தான் இதை தீர்மானிக்குது. இதே பூமியில வாழ்ந்த மிகப்பெரிய மேதைகள்லாம் இருக்காங்க. அவங்க மேதையாகிறதுக்கு காரணம் சரஸ்வதி நாடியினுடைய வலிமை. நினைவாற்றல்ல மன்னர்கள்லாம் இருக்காங்க. அப்படி இருக்கிறதுக்கான காரணம் இந்த சரஸ்வதி நாடியினுடைய வலிமை. அதே பூமியில தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால என்ன பார்த்தோம் என்ன படிச்சோங்கிறத நினப்புக்கு கொண்டு வர முடியாதவங்களும் இருக்காங்க. சரஸ்வதி நாடியினுடைய வலிமை. அப்போ ஒரு நாடி வலிமையாக செயல்படும் பொழுதும் வலிமை குறைந்திருக்கும் பொழுது நம்ம உடம்புல இந்த வித்தியாசத்தை நம்மளால பி உணர முடியுது.
பைரவம்னு ஒரு நாடி இருக்கு. இந்த பைரவம்ங்கிற நாடி சரியா இருக்கிறவங்க எந்த இடத்துலையும் சலனப்பட மாட்டாங்க, பதட்டப்பட மாட்டாங்க, எப்பயுமே ஒரு பேரானந்த நிலையிலே இருப்பாங்க. சலனப்படாம இருக்கிற குணத்துக்கு பேர் தான் பேரானந்தம்னு பேரு. நம்ம ரொம்ப சலனப்படுறோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் அப்படின்னா அது பேர் சலனம். அப்ப அதுக்கு பேரு ஆனந்தம்னு சொ அதை ஆனந்தம்னு சொல்லலாம். பேரானந்தம்ங்கிறது எல்லா நிலையிலும் சலனம் இல்லாம இருக்கிறது. அந்த பைரவ நாடி இருந்தா. இப்ப நம்ம அப்படி இருக்கிறோமான்னு பாருங்க, சின்ன சின்ன விஷயங்களுக்கு உடனே சலனப்பட்டுருவோம். ஒண்ணு சந்தோஷப்படுவோம், இல்ல துக்கப்பட்டுருவோம், இப்படி எதையாவது ஒண்ணு பண்ணிடுவோம். ஆனா பைரவம்ங்கிற நாடி சரியா இருந்தா சந்தோஷம் துக்கம் இரண்டையுமே சரியாக கையாளக்கூடிய மனநிலைக்கு நம்ம வந்துருவோம். இப்படி ஒவ்வொரு நாடிகளுக்கும் ஒரு குணம் இருக்கு. அந்த நாடிகள் செயல்படுறதுக்குன்னு ஒரு சூத்திரம் இருக்கு. அந்த நாடிகளை செயல்படுத்துறதுக்குன்னு ஒரு சூத்திரம் இருக்கு. இதை நம்ம தெரியணும். அப்ப நாடி என்னன்னா ஒரு இடத்தில், அந்த ஒரு இடங்கிறது என்னன்னா எனர்ஜி சேர்த்து எனர்ஜி இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்திலிருந்து இன்னொரு இடத்தை நோக்கி, அந்த இன்னொரு இடம் என்னன்னா எனர்ஜி தேவைப்படக்கூடிய இடம். எனர்ஜி இருக்கிற இடத்துல இருந்து தேவைப்படக்கூடிய இடத்துக்கு, தேவைப்படக்கூடிய நேரத்துக்கு, தேவைப்படக்கூடிய அளவுல அந்த எனர்ஜியை கொண்டு போற பாதைகளுக்கு பேர் நாடிகள். இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி ஆரோக்கியமா வச்சுக்கிறதுங்க ரொம்ப அற்புதமான விஷயம். காரணம் என்ன, எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியுமே மூலாதாரத்துல கொஞ்சம், சுவாதிஷ்டானத்துல கொஞ்சம், மணிப்பூரகத்துல கொஞ்சம், அநாகதத்துல கொஞ்சமா இருந்து உடம்போட பல பகுதிக்கு டிராவல் ஆகும், மரத்தினுடைய வேர்களை போல. ஆனா எல்லா நாடிகளும் வந்து ஒரு இடத்துல வந்து ஜங்ஷன் ஆகும். மூன்றாவது கண் பகுதியில வந்து என்ன ஆகும்னா கனெக்ட் ஆகும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம், மூன்றாவது கண் பகுதி ஆரோக்கியமா வச்சுக்கிறதன் மூலமா எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளையும் ஆரோக்கியமா வச்சுக்க முடியும். அடிக்கடி வந்து கண்களை வந்து நீர்ல கழுவுறது, மூணாவது கண்ணு பகுதிக்கு தேவையான உணவுகள், மூச்சு பயிற்சி, மந்திர பயிற்சிகள்லாம் தொடர்ந்து செய்யறது என்ன ஆகும்னா எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளையும் ஆரோக்கியமா வச்சுக்கும். எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளும் ஆரோக்கியமா இருக்கிற ஒரு மனுஷனுக்கு நோய் வராது. நோய் வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய உயிராற்றல் வந்து உள்ளேயே உற்பத்தியாகும். அவன் நீண்ட நெடு நாட்கள் ஆரோக்கியமா ஆனந்தமா வாழ்வான் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம் இருக்கு. அப்ப நாடிகள்ங்கிறது ஒரு மனிதனால வந்து கண் ஒரு மனிதன் வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நரம்பை நம்மளால இந்த பாருங்க கண்ணுல பார்க்க முடியுது, நாடியை கண்ணுல பார்க்க முடியாது. என்ன காரணம்னா, ஒரு பசுவினுடைய ஒரு முடி, ஒரு ரோமம், அந்த ரோமத்தை இப்படி எடுக்கிறேன், எடுத்து அதை பதினாறு வகையான கீத்து மாதிரி இப்படி போடுறேன். மாங்காய் கீத்து போட்ட மாதிரி பதினாறு கீத்து போடுறேன். அதுல ஒரு கீத்து எடுத்து ஆயிரம் பகுப்பாக கீத்தா போட்டேன்னா அதுல ஒரு கீத்து தான் நாடின்னு சொல்லியிருக்காங்க. அதை கண்டுபிடிக்கிற அளவுக்கு டெக்னாலஜி இன்னைக்கு இருக்கான்னு கேட்டா இல்லை. அதனால தான் சித்தர்களை தள்ளி வைக்கிறாங்க எல்லாருமே. நம்ம வந்து உபகரணங்கள் மூலமா எதெல்லாம் உணர்றோமோ அதை மட்டும்தான் அந்த உலகம் ஏத்துக்கும். அப்படியெல்லாம் பார்த்தா சித்தர்கள் தான் இந்த உலகத்துல அத்தனை கிரகங்களையும் அத்தனை நட்சத்திரங்களையும் அத்தனை அந்த கிரகங்கள் நட்சத்திரங்களுடைய குணங்களையும் தன்மைகளையும் செயல்படும் விதத்தையும் எந்த விதமான உபகரணங்களும் இல்லாம உலகத்துக்கு சொன்னவங்க அவங்க.
ஒவ்வொரு விஞ்ஞான கூடங்களிலும் ஆராய்ச்சி கூடங்களிலும் எல்லா சித்தர்களுடைய போட்டோவையும் வச்சு இவங்க தான் எங்களுக்கு முன்னோடிகள்னு வச்சிருக்கணும். வைக்கிறாங்களா? இல்லை. யார் யார் பேரையோ வச்சிருப்பாங்க. சமீபத்துல வந்த விஞ்ஞானிகள் பேரை வச்சு இவர் தான் எனக்கு முன்னோடின்னு சொல்லுவாங்க. சரி, அவருக்கு அறிவு எங்கிருந்து வந்துச்சு? அவர் இன்னொருத்தரை சொல்லுவாரு. சரி, அவருக்கு அறிவு எங்கிருந்து வந்துச்சு? அவர் இன்னொருத்தரை சொல்லுவாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரையா எனக்கு முன்னோடி அவர், எனக்கு முன்னோடி அவர், எனக்கு முன்னோடி அவர். எல்லாத்துக்கும் முன்னோடி யாருன்னு ஒரு பிள்ளையார் சொல்லி தொடங்கிய இடம் ஒண்ணு வரும். அது யாருன்னா சித்தர்கிட்ட இருந்து தான் வரும். நீங்க சொல்லக்கூடிய நவீன கால விஞ்ஞானிகள், கண்டுபிடிப்பாளர்கள் அத்தனைக்குமே மூல விதையை போட்டவங்க யாரா இருப்பாங்கன்னா சித்தர்களாத்தான் இருப்பாங்க. அதுவும் இந்த பாரத தேசத்துல பிறந்தவங்களாத்தான் இருப்பாங்க. அதுதான் இங்க ரகசியம். அதனால சித்தர்களை வந்து பெருசா வெளியில வரவிடாம பண்றதுக்கான காரணம் என்னன்னா, அப்படியே தேடிக்கிட்டே போனீங்கன்னா இந்த பாரத தேசத்தினுடைய கலாச்சாரமா அது மாறிடும். அப்ப பாரத தேசம் தான் உலகத்துக்கே ஆஹ் இந்த பலவிதமான கண்டுபிடிப்புகளுக்கும் பலவிதமான வழிகாட்டுதலுக்கும் காரணமா இருந்துச்சு. இந்த உலகம் ஏத்துக்கிற சூழ்நிலை வருங்கிறதுனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களை இருட்டடிப்பு பண்ணிச்சிட்டோம் பண்ணிட்டோம் அப்படின்னா, கலீலியோ வந்து உலக உருண்டைன்னு கண்டுபிடிச்சாரு, ஆஹ் தாமஸ் ஆல்வா எடிசன் அதை கண்டுபிடிச்சாரு, அந்த அவர் அதை கண்டுபிடிச்சாரு, இவர் இதை கண்டுபிடிச்சாருன்னு எல்லாத்தையும் அதுல அவங்க பேர்ல சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ இப்ப விஷயம் என்னன்னா, நம்ம உடம்புக்குள்ளார யாருமே உணர முடியாத, இந்த பிரபஞ்சத்துல யாருமே உணர உணராத விஷயங்களையெல்லாம் இந்த உலகத்துக்கு சொன்னவங்க சித்தர்கள். அவங்க சொன்ன ரகசியங்கள்ல ரொம்ப முக்கியமானது நாடிகள். இந்த நாடிகளை பத்தி சரியா தெரிஞ்சுக்கிட்டவங்க எதையும் இந்த உலகத்துல அற்புதமான முறையில செயல்படுத்தி ஆரோக்கியமான முறையில வாழ தகுதி உள்ளவங்களா மாறிடுறாங்க. குருவே சரணம்.